அநேகர் சுகம் பெறுவதற்காக, நன்மை பெறுவதற்காக, ஆசீர்வாதம் பெறுவதற்காக, குழந்தை பாக்கியம் பெறுவதற்காக, திருமண காரியம் கைக்குள் வருவதற்காக, வீடு கட்டும் ஆசீர்வாதம் கிடைப்பதற்காக, வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக இயேசுவை தேடி ஜெபத்துக்கு வருகிறாங்க. ஓகே, ஜெபம் பண்ணியாச்சு, கர்த்தர் ஜெபத்தை கேட்டாரு, பதில் அருளியாச்சு, வேலை கிடைச்சிட்டு, நல்ல திருமணம் கிடைச்சிட்டு, நல்ல வீடு கிடைச்சிட்டு, நல்ல குழந்தை கிடைச்சிட்டு, நல்ல சுகம் கிடைச்சிட்டு, நல்ல ஆரோக்கியம் கிடைச்சிட்டு, நல்ல விடுதலை கிடைச்சு, சுகபத்திரம் வாழ்ந்த பிறகு சர்ச்சைக்கு வர நேரம் இல்லை, ஜெபிக்க நேரம் இல்லை, சண்டே மட்டும் தான் வரணும், மற்ற எந்த பிரயோஜனம் கிடையாது. சண்டே வர்றதுல மாசத்துக்கு முதல் திருவிருந்துக்கு மட்டும் வந்தா போதும். தேவஜனமே, அங்கதான் கொரிந்தியருக்கு அப்போஸ்தலன் பவுல் அழகா எழுதுறாப்புல, இம்மைக்காக மாத்திரம் நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கை இருப்போமே ஆனால் மற்ற எல்லாரை பார்க்கிலும் பரிதவிக்கப்படத்தக்கவராய் இருப்போம். வேதத்தில வாசிக்கிறோம். இன்றைக்கு நீங்க சுகம் பெற்றிருக்கிறீங்க, விடுதலை பெற்றிருக்கிறீங்க, வாழ்க்கை பெற்றிருக்கிறீங்க, நல்ல வாழ்க்கை வாழ்றீங்க, கர்த்தர் நல்லா அமைச்சு கொடுத்திருக்காரு. அமைஞ்சிருக்கிற நீங்க தேட வேண்டிய அளவு கர்த்தர் தேடுறீங்களா? இன்னைக்கு கொஞ்சம் சீர்படுத்துவோம், ஸ்திரப்படுத்துவோம், கர்த்தர் முக்கியத்துவம் கொடுப்போம், ஆலயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆலயத்துக்கு எல்லா கூடுகளும் கடந்து வருவேன், கலந்து கொள்ள தீர்மானம் எடுப்போம். கர்த்தர் பிரசன்ஸ் இருக்க தீர்மானம் பண்ணுங்க. தேவாலயத்துல ஊழியக்காரர் இணைந்து, ஆலயத்தின் முக்கியமானவரோடு மூப்பரோடு இணைந்து ஆலயத்தின் காரியங்களில் ஈடுபட, தன்னை விட்டு கொடுக்க, அர்ப்பணிக்க, ஆலயத்துக்கு என்ன தேவை, நான் இருக்கிறேன், நாங்க பயன்படுகிறேன், அந்த அளவுக்கு வந்து பாருங்க. உங்களுடைய ஆரோக்கியம் பொருளாங்காரம் நீடித்து இருக்கும், சுகவாழ்வு நீடித்திருக்கும், வாழ்க்கை முழு சமாதானமா இருக்கும். ஆமா, மீண்டும் அந்த தொடர்ச்சியா அந்த வாழ்க்கையை சமாதானம் பெற்றுக்கொள்ளணும்னா தேவாலயத்துல கால் வைக்கிறத கற்றுக்கொள்ளுங்க. தீர்மானம். கர்த்தர் உங்களை ஆசைப்படுறார்.